ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த கண்ணியமான சகோதரர்களே, இன்று துல்ஹஜ் பிறை ஏழாம் நாள் மக்காவிலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைவர்களும் இஷா தொழுகைக்கு பின்னால் ஹஜ்ஜுடைய எஹ்ராம் அணிந்து மினாவை நோக்கி புறப்படுவதற்காக வேண்டி தயாராகின்றார்கள். நாளைய தினம் துல்ஹஜ் பிறை எட்டாம் நாள் யௌமு தர்வியாவுடைய தினம். அனைத்து ஹாஜிமார்களும் மினாவுடைய கூடாரங்களிலே ஒன்று சேர்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இலங்கையிலிருந்து வந்த ஹாஜிகளும் உலக நாடுகளிலிருந்து வந்த ஹாஜிகளும் அல்ஹம்துலில்லாஹ் இன்று இஷாவுக்கு பின்னர் எஹ்ராம் அணிந்த வண்ணம் தல்வியாவோடு மினாவை நோக்கி பயணமாகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருடைய ஹஜ்ஜையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி அருள்வானாக. நான் புனித மக்காவிலிருந்து மௌலவி அல்ஹாஜ் எம் ஏ மசூத் அஹமது ஹாஷிமி, ஸ்கை தமிழ் செய்திகளுக்காக.